MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த தங்கப்பதக்கம் திரைப்படம் ஜூன் 1, 1974 அன்று வெளிவந்து மாபெரும் வெற்றி கண்ட படமாக ஜொலித்தது. இன்று 50வது வருடத்தில் பொன்விழா கண்ட பொக்கிச படமாக மிளிர்கிறது. சிவாஜி கணேசன் அவர்களின் சினிமா கேரியரில் வசூலை வாரி குவித்த படம் தங்கப்பதக்கம். தமிழ் சினிமா உலகம் கொண்டாடிய படம் தங்கப்பதக்கம். இயக்குனர் பி மாதவன் இயக்கத்தில் வெள்ளி விழா கண்ட படம் தங்கப்பதக்கம். தங்கம் என்றால் தரத்தில் சற்றும் குறைவில்லாத கலப்படமில்லாத தங்கமாக ஜொலித்த தங்கப்பதக்கம் சொக்க தங்கமாக ஜொலித்தது. கடமை தவறாத போலீஸ் அதிகாரி என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என நிஜ போலீஸையே மிஞ்சிய அபார நடிப்பை வெளிப்படுத்தினார் நடிகர் திலகம். சிவாஜி தோன்றும் ஒவ்வொரு காட்சியிலும் அவரின் கம்பீரமான தோற்றம், கண்டிப்பு, கடமை மீது இருக்கும் மரியாதையை மிக அழகாக உணர்ச்சி பக்கரமாக வெளிப்படுத்தினார் நடிகர் திலகம். கண்ணியமான ஒரு போலீஸ் அதிகாரிக்கு மனைவியாக, ஒரு குணவதியாக கச்சிதமாக KR Vijaya அவர்கள் நடித்திருந்தார். நடிகர் திலகத்தின் மகனாக, சமூக விரோத செயல்களின் மொத்த உருவமாக ஜெகனாக எதிர்மறை கதாபாத்திரத்தில் படம் முழுக்க மிஸ்டர் சௌத்ரி என அப்பாவின் பெயரிட்டு அழைக்கும் மிடுக்கான கெட்ட பிள்ளையாக நடித்திருந்தார் ஸ்ரீகாந்த். முள்ளு மலரும் உதிரி பூக்கள் எனும் காவிய படம் தந்த மகேந்திரன் அவர்களுக்கு திரைவழி காண்பித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜி நாடக மன்றத்திற்காக இரண்டில் ஒன்று என்ற பெயரில் மகேந்திரன் அவர்கள் சோ அவர்களின் துக்ளக் அலுவலகத்தில் பணிபுரிந்து கொண்டே நாடகத்திற்காக எழுதி கொடுத்த கதைதான் பின் தங்கப்பதக்கமாக விஸ்வரூபம் எடுத்தது. தங்கப்பதக்கத்தில் மைனர் RS மனோகரை கைது செய்ய அவரது வீட்டிற்கு வரும் SP சௌத்ரியாக கம்பீரமாக இடுப்பில் கை வைத்து வாமன அவதாரமாக விஸ்வரூபமாக சிவாஜி தரும் தோற்றத்தில் தியேட்டரில் ஆரவாரம் அடங்க நீண்ட நேரம் பிடித்தது. ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் எனும் பாட்டை மகன் ஜெகனிடம் மூன்று வித மாறுபட்ட காட்சியில் நடிகர் திலகத்தின் நடிப்பில் புது பரிமாணத்தை நாம் கண்டோம். மகன் ஜெகநாத் எனும் ஜெகனிடம் ஸ்ரீகாந்திடம் அம்மா KR Vijaya கோபமுற்றும் பேசும் வசனங்களில் மகேந்திரன் பரிமளித்தார். KR Vijaya கூறுவார், கற்பத்தில் இருந்தப்போ என் வயிற்றுல மிதிச்ச, இப்போ நெஞ்சிலேயே மிதிக்கிறியடா. மற்றும் எனக்கு தெரிஞ்சு உங்க அப்பா தலை குனிஞ்சது 2 தடவை தான். ஒன்று நீ பிறந்து உன்னை பார்க்க வந்தப்ப தலை குனிஞ்சு இருந்தாரு, இப்போ இப்படிப்பட்ட மகனை பெத்துட்டோமேனு தலை குனிஞ்சு இருக்காரு.
மகன் ஜெகன் பிறந்த நாளில் பாடும் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் பாடலில் நடிகர் திலகம் நடன அசைவுகளில் காட்டிய நளினம் ஸ்டைலில் தியேட்டரே ஆர்ப்பரித்து அல்லோகலப்பட்டது. மேலதிகாரியாக இயக்குனர் கே விஜயனுக்கு வரும் இரண்டாவது போனில் சௌத்ரியின் மனைவி லட்சுமி இறந்துவிட்டதாக செய்தி வரும். Chowdhury, one bad news for you, உங்க மனைவி இறந்துட்டாங்களா என்று விஜயன் சொல்லுமிடத்து, நான் போகலாமா சார் என்று அதிகாரியின் அனுமதி பெற்று அவரிடம் மரியாதை நடையில் சற்று தடுமாறி பின் நிமிர் நடையில் காட்டும் கம்பீரத்திலும் தியேட்டர் சோகத்திலும் கூட ஆர்ப்பரித்தது. இறந்துவிட்ட மனைவியை பார்க்க வீட்டிற்கு வரும் எஸ்பி சௌத்ரி காக்கி மேல் சட்டையை கலற்றியபடி கை வைத்த வெள்ளை பனியனோடு மிடுக்கு நடையில் கலங்கிய கண்ணீரோடு கால் இடறி தடுமாறி, லட்சுமி இப்போ யூனிஃபார்மை கலட்டிட்டு வந்திருக்கேன் பேசுமா, இப்போ யூனிஃபார்மை கழட்டிட்டு வந்திருக்கேனே பேசுமா என்று வாய்விட்டு கதறி அழுவார். அந்த இறுக்கமான காட்சியில் கல் நெஞ்சமும் கூட கலங்கிவிடும் நடிப்பை வெளிப்படுத்தினார் நடிகர் திலகம். இந்த காட்சி எடுத்து முடிக்கப்பட்ட பிறகு இயக்குனர் பி மாதவன், ஒளிப்பதிவாளர், உடன் இருந்த மற்றைய நடிகர்களெல்லாம் கைதட்டி ஆர்ப்பரிக்க நடிகர் சோ அவர்கள் மட்டும் அமைதியாக இருந்தார். இதை கவனித்த நடிகர் திலகம், என்னடா எல்லோரும் ரசிச்சுக்காக கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாக, உனக்கு பிடிக்கலையா சொல்லு என்று கேட்க சோ அவர்களும், அண்ணே ஒரு எஸ்பி போலீஸ் ஆபீசரா இப்படித்தான் வாய்விட்டு கதறி அழுவாரா, என்னண்ணே கொஞ்சம் மிகையா இருக்குனே என்று சொல்ல நடிகர் சோவை ஸ்டுடியோ வளாகத்தின் ஒரு தனி அறைக்கு அழைத்து சென்றார் நடிகர் திலகம். சோ அவர்கள் எதிர்பார்த்த நடிப்பை, அதாவது ஒரு எஸ்பி மனைவி இழந்த சோகத்தை எப்படி நளினமாக வெளிப்படுத்துவாரோ அப்படி வெளிப்படுத்தி நடித்து காட்டினார் நடிகர் திலகம். ஷோ அவர்களும் எக்ஸலண்ட்ண்ணே எக்ஸலண்ட், இப்படியே பண்ணியிருக்கலாமானே என்று சொல்ல சிவாஜியும், நீ எதிர்பார்த்த நடிப்பை நான் நடிச்சிருந்தா சொசைட்டியில பெரிய மனுஷனா படிச்சவனா பதவியில இருக்கிற மேல்தட்டுக்காரர் இருக்கா பாத்தியா, அவன் தான் ரசிப்பா. ஆனா அனைத்து தரப்பு ரசிகனும் ஏற்றுக்கொள்ளணும்னா இப்படித்தாண்டா நடிக்கணும் என்று ஒரு பாடமே நடத்தினார். நேயர்களே, ரசித்தீர்கள் தானே? சப்ஸ்கிரைப் செய்து லைக் இட்டு கமெண்ட் செய்யுங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்ய சினிமா தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.